எல்லாத்துக்கும் வணக்கங்க. எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா மச்சாண்ட ரூட்டுக்கே போகிறேன்னு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் அங்கே இல்லை முடியலைங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா என்ற பிறந்த நாளுக்கு வந்துட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதான் சரி காய் கசமெல்லாம் கொஞ்சம் பொரிச்சு கொடுத்து விடுவோன்னு நல்லா பொரிச்சுட்ருக்குறோம். வாங்க. இந்தாங்க, ஒரு காய் தான் இருந்தது.
ஆ போதைஸ் இதுக்கு மேலே இருந்தாலும் தூக்கிட்டு போக முடியாது.
ஆமாம், உங்களால் வெயிட்டு தூக்கிட்டு போக முடியாது.
வெயிட்டு வேறு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மாதிரி போவேன்னு.
ஆமாம், அப்புறம் இதெல்லாம் கொண்டு போகணும்.
ஆ ஆ வந்து அன்னைக்கே நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டுனுங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் அம்மா ஓட்டுருந்துன்னு போய் பார்த்துட்டு வந்தனுங்க. இப்போ என்னாச்சுன்னா மறுக்கா மறிச்ச அம்மா ஓட்டுறதும் இல்லாமல் பிள்ளைகளுக்கும் போட்டுருச்சு, பையனுக்கும் மருமகளுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துருச்சு. அப்புறம் அதனால் சரி போய் பார்த்துட்டு எல்லாம் பண்ணி விட்டுட்டு வரலான்ட்டு இப்போ நான் ஊருக்கு கிளம்பிட்டுங்க இப்போ.
இந்தாங்க, பனங்கற்கண்டு வாங்கியிருக்கோம், போய் பாலில் வந்து ஆற்றி கொடுங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்புறம் கருப்பட்டி, இது சுத்தமான நம்ம கருப்பட்டி நம்ம வாங்குறோம்ல அது, இதுவும் வந்து நீங்கள் பாலில் கலந்து கொடுங்க.
ஆ நம்ம தோ
பிள்ளைக்கு சும்மாவே கொடுக்கலாம்.
ஆ தூக்கி உடச்சி கொடுக்கலாம்.
டெய்லி அதெல்லாம் கொஞ்சம் கொடுங்கக்கா,
ஆ
ஆ பழங்க
நல்லதுதான் உடம்பு.
ஆமாம்.
ஆ பனங்கருப்பட்டி போட்டு காப்பி வச்சு
சொல்லும்ப சுத்தமான கருப்பட்டி நல்லது.
ம் ஆனால் இப்போ
கொடுங்க,
ஆ
அந்த அம்மா குறையிற வரைக்கும் க
நல்லதுதான்.
ஆ
அது போட்டு கொடுங்க பனங்கற்கண்டு.
ஆ இது அப்புறம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட கொடுங்க.
ம் ஆட்டுற
இது நம்ம எள்ளுக்கு போட்டு ஆட்டுற கருப்பட்டி, சுத்தமான கருப்பட்டி இல்லை.
ஆ அது போக
தோட்டத்துல இளநீ இருந்தா போட்டு தர சொல்லி
ஆ
இளநீ போட்டு கொடுங்க.
அங்க கொடுக்க சொல்லுங்க.
அங்கே இளநீ இருக்குது சாமி, இந்த மரம் மேலே இருக்கிறாங்க. அது சொன்னால் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமா, எது
இதை அடி வச்சுக்கலாம், அப்போ தான் பழங்க.
ஆ ஆமாம், அதை அடியே வச்சுக்கோங்க.
ஆ
வெயிட்டு தூக்கிட்டு போறீங்களா?
வெயிட்டா இருக்கு, வெயிட்டு.
கணக்கா பார்த்து எடுத்துக்கங்க.
ஆ
போதும் போதும் கொண்டு போய்.
ஆமா, சைடில வைங்க.
அது போக நம்ம சொந்த வாழை தாறு இறக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது பழுத்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப இப்போ கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து
ஆமாம், மொந்தம்பழம் தான் கொடுப்பாங்க அம்மா வாத்தா.
ஆமா, அதுதான் கொடுங்க. அப்பெல்லாம்
ம்
உடம்புக்கு.
கிடைக்காதுக்கா, நமக்கெல்லாம் வெயில் காலத்துல கிடைக்காது.
இப்போ அம்மா வாத்தா குழந்தைகள் பார்க்க போனாவே மொந்தம்பழம் தொலாயிட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஆமா, அவ்வளோ வாங்கிட்டு போவோம். ஆமா, இதுதான் அதுக்கு அவ்வளோ நல்லது.
ஆமாம், அப்பெல்லாம். ஆமாம்.
கம்பு வாங்கிக்கா, கம்பு இடிச்சு கம்பு கூழு காய்ச்சி அது கொடுங்க.
ஆ ம் ஆ ஆ அதில் மோர் ஊற்றி அடித்து
ராகி கூழெல்லாம் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகி கூழு காய்ச்சி கொடுங்க அடிக்கடி. ஆ அடிச்சு அதெல்லாம் கொடுங்கக்கா, அதெல்லாம் அவ்வளோ நல்லது.
ஆமாம், தயிர் தினமும் கொஞ்சம் போட்டு வச்சு ஆ வாங்கி போட்டு போட்டு வச்சுக்கோங்க.
தயிர் ஒரு அங்கேயே பால் சொசைட்டி இருக்குது, வாங்கி பெற போட்டுக்கலாம். ம் சரிப்பா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
நீங்க பார்த்து தூக்கிட்டு போகணும் நீங்களும் பார்த்து.
ஐ மோல்லாம் அப்படியே இறக்கி ஏற்றிக்க வேண்டிய பையங்க பையன் கொண்டாந்து பஸ் வச்சு விட்ருவா.
ஆமா, சொரக்காய் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க.
ம்
அப்புறம் என்ன அப்படியே போய்க்கு.
ஆ சொரக்காய் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க.
ம்
இந்தாங்க. தண்ணி ரொம்ப சின்ன பாட்டிலாக இருக்குது, போதுமா?
போதைஸு மலை மேலே ஏறுறப்ப தண்ணி நம்ம குடிச்சா வாந்திக்குது. ஒரு பஸ்ஸு சொல்லிட்டு சொல்லிட்டு
ஆமாம், சுற்றி சுற்றி.
சத்தி போய்
போகுதா.
ம்
சத்தியிலேருந்து நேராக பஸ் இருக்காக்கா?
ஏ இங்கேருந்து சத்தி போயிட்டோம்னா மேலே மலைக்கு நகரத்துக்கே பஸ் இருக்குது.
சரி சரி. ஆ மேலே மலைக்கு பஸ் இருக்கு.
அப்புறம் அங்கே போயிட்டு
இங்கேயே பதினோரு மணிக்கு கர்நாடகா வண்டி இருக்குது.
சரி, அங்கே போய் ஒரு
ஏ ஈரோட்லேருந்து இருக்குது, அந்த டைமுக்கு போவோனே.
இருக்குது, டைமுக்கு போகணும்.
இல்லை நாம் சத்தி போயிட்டோம்னா நாலா பக்கம் பஸ் இருக்குது.
சரி, நீங்க அங்கே போய் இறங்கிக்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கோங்க.
ஆ ஏ ஆட்டோ பையனுக்கு ஃபோன் பண்ணால் அவன் தெரிஞ்ச ஆட்டோக்காரர் இருக்கிறாரு, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம் ஆ சரி சரி. அவரை கூப்பிட வேண்டாம், பையனுக்கு போகணும்.
ஆ
வேற ஆட்டோ வர சொல்லி ஆட்டோவில் போங்க.
ஆ ஆ சரி தங்க பிள்ளை, இங்கே வாருங்க, இங்கே வாரு.
இந்த ஆயா ஊருக்கு போகிறாங்க, பெரியப்பா வீட்டுக்கு.
ஆயா ஊருக்கு போகிறேன், இங்கே வா சொல்கிறேன்.
பெரியப்பா வீட்டுக்கு போகிறாங்க.
ஆத்தா.
அதுக்கு தான் அழுதுட்டு வர மாட்டேங்க, விட்டு போட்டு போகிறேன்னு.
என்ன ஆ என்ன என்னன்னு சொல்லு.
கொஞ்சம் புத்தி மாறி போய் ஊருக்கு போகிறாங்கன்னு.
ஓ, ஆத்தா ஊருக்கு போறாங்கன்னு கவலை.
அதான் பெரிய காயன்னாலும் தூக்க முடியும்.
ஆ ஐயோ பெரிய காயாக தான் தூக்கி தூக்கி
தூக்கி கொண்டு ஆயா கொடுத்துட்டு வரியா பைய?
அவ்வளோ சத்து வந்துருச்சு பாப்பாக்கு.
ஏ பையன் தூக்கிடுவீங்களா?
ஆத்தா ஊருக்கு போறாங்களாம்.
அத்தா போயிட்டு நாளைக்கு வந்தாங்க.
ஆ ஆ பாப்பா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவேன், சரியா?
அத்தா நைட்டு நீங்கள் அன்னைக்கு நாக்கில் வாங்கிட்டாங்க.
கண்டிப்பாக சாமி வாங்கிட்டு வரேன்டி.
எது முக்கியமோ இல்லையோ எங்களுக்கு சாக்லேட் முக்கியம்.
Chocolate ice cream.
Ice cream chocolate அது முக்கியம்.
ஆமாம், அது வேணும்.
என்னமோ ஒட்டி இருக்கு.
என்ன தொட்டி இருக்கு?
இந்த காயை பொறி அத்தை கொடுத்துட்டுலாமா?
ஆ அதை பொறிக்கிட்டா
ஆ
சரி,
பிறந்த நாளைக்கு வந்த வாக்கில் ரெண்டு நாள் இங்கே இருந்தாச்சு. சரி போயிட்டு.
சரி, அப்புறம் இருந்தேன் என்ன நம்ம பிள்ளை வீட்டில் இருந்தானா
ஆமா,
மற்றதெல்லாம் பிஞ்சு தான்.
பிஞ்சு கணக்கான
அதெல்லாம் வேண்டாம்டா,
இது கொஞ்சம் பெருசாகட்டும்.
காயை பொறிங்க, அப்புறம் பிஞ்சுனா ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் பொரிச்சுக்கலாம்.
அதுவுமே இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்.
பெருசாகட்டும் பெருசாகட்டும்.
ஆமாம்.
இதுவே நல்லா, இதுவே மூணு நாலு பேர் சாப்பிடலாம் காய்.
ஆமா.
ஆ நல்லா தொம்பையாட்ட காய் பாருங்க எவ்வளோ வளர்த்தி.
இந்த பிஞ்செல்லாம் இருக்குது, அடுத்தடுத்து வரும்.
ஆமா, அதான் அதான்.
ஆ வந்து
வெண்டைக்காய் ரெண்டு இருக்கு, அந்த பக்கம்
அதை
வெண்டைக்காய் போட்டு
போட்டுக்கிட்டா
நீ பொறிச்சு செய் சாமி, நான் என்ன பண்றேன்?
ஆ ஆ
ரெண்டு காய் தான் இருக்கு.
குத்தி கொண்டு எடுத்துட்டாங்கப்பா.
எதுக்குப்பா? அது அந்த மரத்துக்கு வைக்கிறது.
அதவா எல்லாருக்குதான்.
அது வளைச்சி பிடிச்சி தான் வெட்டணும்.
அம்மா பாத்துமா
ஆ அது
இந்த இதுவா?
ஐயோ அழகு.
பாத்துமா,
ஆ சேரடி தான்.
ஐயோ அம்மா பார்த்துமா. ஆ
அம்மா உளுந்து இருக்குன்னா அதுக்கெல்லாம் நான் பார்த்து தந்தேன்.
அதெல்லாம் சொல்லு யாருப்பாங்க? ஆ ஆ அம்மா விழுந்துட்டா என்ன பண்றது?
ஆ ஆ
அதுக்கு தான் பார்த்துங்க.
ஆ
அம்மா விழுந்துட்டாங்கன்னா அப்புறம் யார் சோறுக்கு? அதுக்கு தான்.
இதுல ஒரு நாலு காய்.
ஆ நல்லா யார் பார்த்துக்கிறது? ஆ போதும், ஒரு புளிக்குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம்.
இந்த கட்டைப்பையில போடு சாமி. இந்த முருங்கைக்காய் கொஞ்சம் வெட்டி கொடு.
ஆமா. சோ சாரி சாரி. என்னம்மா என்னம்மா? ம் சோ
இந்த ரெண்டை போட்டு சாமி.
என்ன என்ன அண்டு கட்டுது?
அந்த முருங்கைக்காய் எடுங்க, அறுத்துக்கலாம்.
அதை வெட்டி வெட்டி போடு சாமி, அறுத்து போடு.
பழமெல்லாம் எடுத்து வைங்க. சரி, முந்தங்காய் இருக்குது பிச்சுட்டு போங்க.
ஏன் வெட்டி போடுறீங்க? அட இடி இடிக்குமா?
ம் ம்
பைடிக்குப்பா, பையில கொண்டு போறது.
அட உன் பூனை எங்க?
ம்
Please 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 please. ஏய் வாடி வாடி.
என்ன காய் ஓட்டாலும் முருங்காய் ஒன்று ஓட்டாது, சாம்பார் மணமாக இருக்குது.
ஆமாம், இந்த காய் அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம். ஆ அப்பா ஆ அந்த பழத்தையும் எடுத்து கொடு,
காய் ரெண்டு காய் கொண்டு வரீங்களா? ஆ பழம் காய்.
போதுப்பா போதும்.
கொண்டு வாங்க. பழுக்க வச்சுக்கலாம், அது முன்னால் சாப்பிட்டுக்கலாம்.
ம் இந்தாங்க மொந்த பழம் ரெ மூணு.
நாலு நாள் கழிச்சு.
இந்த சுரக்காய் நல்லா இருக்கா?
சொரக்காயில பாதி கொடு சாமி, நீ பாதி வச்சுட்டு எனக்கு பாதி கொடு.
ம் ம்
பெருசாக இருக்குது.
ஆமாம்
வெட்டி கொடுக்குறியா?
ஆ
அப்படியே கொடுத்துட்டா.
ஆமாம்,
அப்படியே கொடுங்க, அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆ அப்படியே கொடுங்க. வெட்டி நீங்கள் பா அப்படியே முடிச்சா செய்ய முடியாதாங்க இப்போ டேஸ்ட்டாக ஏன்னா எங்களுது பிஞ்சு மறுபடியும் வச்சுக்குது.
ரெண்டு தடவை செஞ்சுக்கிறேன்.
சரி அப்படியே கொடுத்து ரெண்டு வருஷம் எடுத்துக்கிறாங்க.
சரி,
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா காத்தால இந்த கரலாசுரம் இருக்கும் பார்த்தீங்களா,
ம் என்னமோ
என்னவோ சொல்றா.
எடுத்துட்டாங்கப்பா.
அது அந்த எதுப்பா
அந்த குச்சி கேட்குதுடா, அப்படியே கேட்டது நீங்கள் தான் கண்டுக்கலையாட்டிருக்குது.
அந்த குச்சி எதுக்குடாம? நான் முட்டு கொடுத்துக்கிறேன்
விளையாடுறதுக்காம
எல்லாருக்கு.
அது முழங்கு இருக்குது.
விளையாடுறதுக்கா? ம் சரி போ.
சரி கொடு, விளையாடு விளை
விளையாடுறதுக்கு
அக்காவை அடிச்சிடக்கூடாது அந்த குச்சியில.
ஆ கண்ணில் அடிச்சுக்காதீங்க, பத்திரம்.
ஆ, பெருசு ஆனா பிஞ்சு தான். இங்க பாருங்க.
இன்னும் பெருசாக தொம்பையாட்டம் அது
ஆமா
அது ஏத்தானே கில்லு கிள்ற நீங்க?
கொஞ்சம்.
பிஞ்சுன்னு காட்டணும்ல, அதுக்காக.
ஆ காய் பெருசு.
இது என்னால தூக்கிட்டு போக முடியாதாட்டு.
ஆமாம், முதல்ல பஸ்ஸு வேணும்.
அவ்வளவுதான், இதுக்கு மேல எங்க தோட்டத்துல காயும் இல்ல.
ஆ எல்லாம் முடிச்சு முந்தானத்தான் பொரிச்செல்லாம்.
ஆமா
சரிங்க, நானும் ஒரு பயிர் ஒப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ நானும் ஒரு வை நப்பிட்டேன்.
நானும் எல்லாம் வாங்கிட்டு கிளம்புறேன்.
அப்புறம் இவங்களுக்கெல்லாம் பிஞ்சு இருக்குது, ரெண்டு மூணு வீட்டில் இருக்குது, அப்புறம் புழங்கிட்டு.
பிஞ்சு நீ ஒரு ரெண்டு நாள்ல வந்துரும் எல்லாம் மறுபடியும்.
ஆ ரெண்டு நாள்ல மறுபடியும் வந்துரு.
சீக்கிரம் வந்துடும். ஆமா,
தக்காளி வேறு அப்போ தான் பொரிச்சு கூட அங்கே வச்சேன்,
ஆமா ஒரு
அதான் அதான்.
அதெல்லாம் பழுத்து போச்சு.
நாலு பழம் பழுத்து இருந்தது.
ம்
ஆஹா
நான் தான் தேடிட்டு இருந்தேன்.
சரி
ஆமா, இங்கடா முன்னாடியே பழுக்குது.
நானும் சரி நீங்கள் பார்க்காத விட்டுறீங்கன்னு பொறிச்சு கொண்டு தடத்தில் வச்சுட்டேன்.
அப்பவே பறிச்சுட்டு வந்தாங்க, கொண்டாந்து வச்சு அங்க வச்சுட்டாங்க.
சரி.
வேலையாக போயிட்டாங்கன்னா நினப்பு வராது.
ஆமா.
ஆமா
அப்புறம் எல்லாம் வெடிச்சு காக்கா உரியுதுன்னு வீணாத்தான் போகும்.
ஆமா,
சரிங்கக்கா. சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ம் ஆ சரிப்பா.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஆ நான் ஃபோன் பண்ணுறேன். ம்
நம்ம வாங்கணும்.
அந்த மாத்திரை பரிசு இருக்கு, எடுத்துருவாமா. அம்மா பெரிய பரிசு இருக்கு, எடுத்துருவா. கிரைண்டர் மேலே அதை மறந்து.
ஆமா, எங்க அம்மாவோட மாத்திரை மூட்டை அங்க இருக்குது. அதை மறந்துட்டு போனா அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
வெயில் காரணமே அதுதான்.
ஆமா, இதெல்லாம் தின்னாலே எங்க அம்மா அதுவும் திங்கணும்.
மாத்திரை தின்னாதான் உயிர் வாழ முடியும்.
சம்மந்திங்க ரெண்டு பேருக்கும் சுகர் வந்து நல்லா ஏறி இருக்கு.
ஒடியா ஒடியா மெயின் காரணமே விட்டுட்டு போறேன்.
ஆமா, கொண்டா.
மாத்திரை கவர் தனியா.
ஆமா, அதுக்குன்னு ஒரு பரிசு போட்டு வச்சிருக்கேன் பாருங்க.
மாத்திரைக்குன்னே பர்ஸு எல்லாம் பணத்துக்கு பர்ஸு போட்டு வைப்பாங்க.
இங்க பாருங்க,
எங்க அம்மா மாத்திரைக்கு போட்டு வச்சிருக்கு.
இது ஃபுல்லா மாத்திரை தாங்க இருக்கு. என்ன பண்றது, வயசாயிட்டா அப்புறம் அப்படியெல்லாம்.
சரி, நான் ஃபஸ்ட்டு அத்தையை கொண்டே விட்டு வந்துட்டா அப்புறம் எங்கள் அம்மா கொண்டே நான் வரேன்.
ஆ, விட்டுட்டு வாங்க. அப்புறம் அத்தையை கூட்டிட்டு போய்க்காங்க.
சரி அக்கா, நான் கிளம்புறேன்.
சரி,
பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சரி
நானும் வரேன்.
வாங்க.
என்னம்மா இங்க திரும்பி பார்த்து சொல்லு.
பாய் தங்கம், சொல்லுங்க.
மூஞ்சி பார்த்து சொல்லு, அம்மாச்சி பார்த்து.
எல்லாரும் ஊருக்கு போனா அப்புறம்
போயிட்டு அம்மாச்சி எப்போ வர? எப்போ வர்றது? நாளைக்கே வந்துடட்டா?
எல்லாரும் ஊருக்கு போனங்காட்டி என் பிள்ளைக்கு வந்து கோவம் வந்துடும்.
பொக்குன்னு போயிரு பாவம், அதுங்களுக்கு எல்லாம் இங்கேயே இருந்துட்டு. தாங்க போயிட்டு வரேன் சாமி. சரி சரி, வரேன் பாப்பா.
ஆ, போயிட்டாங்கம்மா.
அது பாரு அங்கேயே
வச்சுக்கிறீங்களா?
போயிட்டு வரேன் சாமி.
ஆ சரிம்மா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஆ.
அப்படிங்க அப்பா இது புல் வெயிட்டாக தான் இருக்கு. வெறுப்பு கொண்டு போயிரு கொண்டு போயிரு.
கொண்டு போயிருவீங்களா? இல்லை ஏதாவது காய் கீது குறைக்கிறனா குறைச்சிட்டு நான்
ம், வெயிட்டு.
இல்லை இல்லை வேண்டாம், கரெக்டாக கொண்டு போய்க்கிறேன்.
ஆ, இதுக்கு மேலே ஆனால் எது வச்சாலும் வெயிட்டு தூக்க முடியாது.
ஆஹா நீ இதுக்கு மேலே வைக்க முடியாது. அரைப்பை இது உரப்பட்ட கணக்கு கணக்குது.
ஆமாம்,
குரங்கு எங்கேயே தான்
பூனையா?
ம்
எலி எங்காச்சும் இருக்கு தொலை.
எல்லாம் பர்ஸு போனெல்லாம் எடுத்துட்டீங்களாங்க அத்தை?
ஏ எல்லாம் எடுத்துட்டு ஐஸு.
ம்.
ஏய் சண்டை போடாதீங்களா, ஆயா ஊருக்கு போறாங்க பாரு. பாய் சொல்லுங்க.
தங்கம் ஆத்தா சொல்லிட்டு வரேன்.
பாய்.
தமிழினி ஆத்தா கிளம்பிட்டாங்க பாரு.
பார்த்து வாயாடுங்க.
அத்தா போவாடிங்க
ஐயோ,
ஐயோ இந்த பிள்ளை இப்படி சொன்னால் நாங்கள் போய் எப்படி இருக்கிறது? ஆ சாமி ஆயா நாலஞ்சு நாள் வந்துடுவேன். அப்பாவுக்கு நல்லா ஆனோனே. ம் ஆத்தாவுக்கு
ஆத்தாட்ட பார்த்து போயிட்டாங்க அத்தா சொல்லிடு.
அத பார்த்து போயிட்டு வாங்க.
சரி தங்கம்.
அத்தா பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
சரிடி ஆத்தா போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
நான் கொண்டே ட்ராப் பண்ணிட்டு வந்துடுவோம்.
சரி ஐஸு நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
எல்லாம் பத்திரமா இருக்கு சாமி. இங்கே வேறு அக்காலும் பாப்பாவும் சண்டை போடக்கூடாது, சமுத்தா விளையாட வேணும்.
போயிட்டு
ம்
ம் போயிட்டு ஒரு ஆட்டோ கிட்ட பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அத்தை.
ஆ ஆ ஆ போய் தான் பார்க்கணும் பண்ணுங்க.
ஆமாம், வீட்டிலே இது பண்ணால் நம்ம பயந்துட்டே இருக்கணும்.
ஆ சீக்கிரம் நல்லா வரக்கு பயந்து.
ஒரு தடவை ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம் நம்ம.
ம் சரிப்பா. சரி எல்லாம் பார்த்துருங்க.
பாடி தங்கம், பஸ்ஸுக்கு சில்லற காசுல எடுத்துட்டீங்களாங்க
நேரம் ஆயிரும்.
ஆ வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
அத்தை?
ஆ ஆ யோசனை முத்தம்மா எத்தனை முத்தம் கொடுக்குது வச்சோ அந்த அங்கம்.
ஆமாம், அப்புறம் சில்லறைத்தான் முதல்ல கேட்பாங்க. ம்.
ம் சரி.
சரி போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கத்தா, பார்த்து போயிட்டோங்க.
ம் சரி தங்கம் பார்த்துருங்க, சமத்து குட்டியாக இருக்கணும்.
பாய்.
ஏறி சீட்டு பிடிச்சி உட்காந்துக்கங்கத்தா.
அத்தா வடை எல்லாம் அத்தா அத்தா
ஆ உட்காந்துக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
ம்
ம்
அத்தா வடையில எனக்கு நீங்க சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வரேன்டி செல்லம்.
ம்
சாக்லேட்டா?
ஆ சாக்லேட் வாங்கிட்டு வரேன்.
ம் சாக்லேட்டு தான்.
ஆ
சாக்லேட்டு சாக்லேட் தின்னுட்டு எப்போ பார்த்தாலும் சாக்லேட்டு சாக்லேட்டுன்ட்டு.
அவ வயசுக்கு அதான் தும்பா.
ம் என் வயசுக்கு எனக்கு என்ன சாக்லேட் வாங்கிட்டு வந்தீங்க? மாங்காய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க சந்தையில் போயிட்டு.
போயிட்டு வரேன் சாமி. ஐசு போயிட்டு வரேன்.
பாய்.
சரிங்கத்தா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
பாய் சாமி, பாய். பத்திரமா இருங்க. ஆ ஃபோன் பண்ணுறேன்.
ஆ பாய் சொல்லி
பாய்.
பாய்.
பாய் சொல்லி ஆத்தாக்கு. ம்
அத்தா பாய்.
ஆத்தா எங்கே போயிட்டாங்க?
ஆத்தா பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ பெரியப்பா வீட்டுக்கா? எப்போ வருவாங்க?
ம் நாளைக்கு வருவாங்க.
நாளைக்கு வந்துருவாங்களா? என்ன வாங்கிட்டு வருவாங்க உனக்கு?
சாக்லேட்.
ஏய் சாக்லேட்டா?
இப்ப அக்கா
ஆ இப்போ அக்கா என்ற பெரிய பிள்ளையும் வந்து சொல்கிறாளாமாங்க. ம் இங்கே வா, உன்னை அப்புறம் தெரியாதுல்ல. ம் ஆத்தா எங்கே போயிட்டாங்க?
மைசூர் கர்நாடகா மலை போய்
கர்நாடகா. கர்நாடகா எல்லாம் கர்நாடகா போயிருக்கிறாங்க.
கர்நாடகா மலை போயிட்டாங்க.
ம் இப்போ தான் போகிறாங்க. ஒரு வழியாக எங்கள் அத்தையை அமுச்சு விட்டாச்சுங்க. அவர் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துடுவார். இந்த காத்தால எந்திரிச்சோடனே சரி இந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே லேட்டாக தான் எந்திரிப்பாளுங்க, எப்படின்னு இன்னைக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. சரி காத்தால வந்து உப்புமா கிப்புமா கிளறி கொடுத்துட்டு மத்தியானம் வந்து அந்த கறி புளி ஆக்கிக்கலான் இருந்தோம். காத்தால வந்து உப்புமா கிளறி வச்சா என்ற பெரிய பிள்ளை என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. ஏன் உப்புமா திங்கல?
ஆமாங்க, உப்புமா நல்லாவே இருக்காது, பொங்கல் மாதிரி இருக்கும்.
ஐயோ பொசுக்குன்னு எல்லாரும் முன்னாடி இப்படி சொல்லிட்டாலே. அவ்வளோதாங்க. இனிமேல் போய் நாங்களும் வந்து இவளுகளுக்கு ஊட்டி விட்டுட்டு உப்புமாவை அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கறி புளி எடுத்து ஆக்க வேண்டியதுதான். எங்கள் அத்தை வேற இல்லை, ஒரே பொக்குன்னு இருக்கு. இருந்தால் எல்லாம் ஒட்டுக்கா இருக்காங்க எங்கள் வீட்டில். நாங்களும் இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கோங்களா, இருந்தால் எல்லாரும் ஒட்டுக்கா இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு நாள் எங்கள் அண்ணன் சரி, எங்கள் மச்சாண்டாருடன் சரி, எங்கள் அத்தை அப்புறம் எங்கள் அம்மா எல்லாம் வந்தால் ஒட்டுக்கா ஒரு நாலஞ்சு நாள் இருப்போம். அது ஒரு நல்லா சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் கிளம்புனா இந்த மாதிரி தான், எப்போ கிளம்புனாலும் அது ஒரு இது, எல்லாம் ஒட்டுக்கா கிளம்பிடுவாங்க. நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு அதுக்கும் பொக்குன்னு இருக்கும். ஏன் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்போம். மெயினாக இப்போ எங்கள் அத்தை இல்லாது எங்களுக்கு ரொம்ப பொக்குன்னு இருக்கும். ஏன்னா
அதுவும் அதுவுமா ஆயா போனா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆயா இருந்தா இல்லாத மாதிரி தெரியுது.
எங்கள் அத்தை இருந்தால் கொஞ்சம் நேரம் போகிறது தெரியும். இப்போ எங்கள் அத்தை இல்லைங்களா, ஆளுக்கு ஒருத்தர் மூத்தி ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு தான் இனி இருக்கணும். நல்லாவே போர் அடிக்கும் எங்கள் அத்தை வர வரைக்கும். சரி போக வேண்டியதுக்கு போய் தான் நாங்கள் ஆகணும். அவங்களும் அங்கே வந்து தனியாக தான் இருக்கிறாங்க. சரிங்க, இனிமேல் போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதுதான். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.